அழகனும் அருணகிரியும் என்கின்ற இந்த நிகழ்விலே அருணகிரிநாதர் அருளி செய்த thiruppugazh பாடல்களை தொடர்ந்து நாம் கேட்டு வருகின்றோம். மக்கள் தொலைக்காட்சியின் வழி thiruppugazh பாடல்களை ஒவ்வொரு நாளும் கேட்டு மகிழ்கின்றவர்கள் இந்த முருகப்பெருமானுடைய அருளினை முழுமையாக பெற்று நிற்கின்ற அனுபவத்தை அவர்கள் சொல்ல நாம் கேட்டு நிற்கின்றோம். ஆக இப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்விலே அருணகிரிநாதர் அருளி செய்த thiruppugazh பாடல்களை சிந்திப்பதில் உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் ஒரு பொதுவாக அமைந்த ஒரு பாடல், சாங்கரி என்று ஆரம்பிக்கின்ற ஒரு பாடல் சிந்தனைக்கு அமைந்திருக்கிறது. முதலிலே அந்த பாடலினுடைய வரி வடிவத்தினை கண்டு கேட்டு மகிழ்வோம். சாங்கரி பாடி இட ஓங்கிய ஞான சுக தாண்டவமாடி அவர் வடிவான சாந்தமதீதமுணர் கூந்தம ஜாதியவர் தாங்களும் ஞானமுற அடியேனும் தூங்கிய பார்வையொடு தாங்கிய வாயுவொடு தோன்றிய சோதியொடு சிவயோகம் தூண்டிய சீவனோடு வேண்டிய காலமொடு சோம்பினில் வாழும் வகை அருளாதோ. வாங்கு கை யானை என ஈன்குலை வாழை வளர் வான்பொழில் சூழும் வயல் அயலேறி மாங்கனி தேன் ஒழுக வேங்கையில் மேல் அரிகள் மாந்திய ஆரணிய மலை மீதில் பூங்கொடி போலும் இடை ஏங்கிட ஆரமணி பூண்பன பாரியன தனபாரம் பூங்குரமாதினுடன் ஆங்கு உறவாடி இருள் பூம்பொழில் மேவி வளர் பெருமாளே. வரி வடிவத்திலே நாம் இப்ப இந்த பாடலை கேட்டோம். அடுத்து இந்த பாடலை இசை வடிவத்திலே கேட்டு மகிழலாம். உடன் பாடியிருப்பவர் திருமதி உமாதேவி சுப்பிரமணியன்.
சாங்கரி பாடியிட ஓங்கிய ஞான சுக சாங்கரி பாடியிட ஓங்கிய ஞான சுக தாண்டவமாடியவர் வடிவான சாந்தமதீதமுன கூந்தம சாதியவர் சாந்தமதீதமுன கூந்தம சாதியவர் தாங்களோ ஞானமுற அடியேனோ தாங்களோ ஞானமுற அடியேனோ தூங்கிய பார்வையோடு தாங்கிய வாயுவோடு தூங்கிய பார்வையோடு தாங்கிய வாயுவோடு தோன்றிய ஜோதியோடு சிவயோகம் தூண்டிய சீவனோடு வேண்டிய காலமோடு தூண்டிய சீவனோடு வேண்டிய காலமோடு சோம்பினில் வாழும் வகை அருளாதோ சோம்பினில் வாழும் வகை அருளாதோ வாங்கு கையானையென ஏன் குலை வாழையல வாங்கு கை யானையென ஏன் குலை வாழை வள வான் பொழில் சூழும் வயலையலே மாங்கனி தேனொழுக வேங்கையில் மேல் அரிகள் மாங்கனி தேனொழுக வேங்கையில் மேல் அரிகள் மாந்திய அரணிய மலை மீதில் மாந்திய அரணிய மலை மீதில் பூங்கொடி போலும் இடை ஏங்கிட ஆரமணி பூங்கொடி போலும் இடை ஏங்கிட ஆரமணி பூண்பன வாரியன தனபார.
இந்த பாடலினுடைய சிந்தனைக்குள் நுழைகின்றோம். சங்கரி என்று அம்மையை சொல்லுகின்ற அருணகிரிநாதர் அந்த அம்மையினுடைய தன்மையையும் வைத்து சாங்கரி என்று அழைக்கின்றார். இந்த பாடல் ஒரு பொது அப்படிங்கிற வகையில பாடப்பட்டதுதான் என்றாலும் கூட வள்ளிமலையை சார்ந்ததாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பெரியவர்களினுடைய கருத்தாக அமைந்திருப்பது. இதுல அருணகிரிநாதர் என்ன சொல்லுகிறார்னா, முருகப்பெருமானை தனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று கேட்கொட்டு கேட்டுக்கொள்கின்ற நிலையில் அந்த யோக நிலை தனக்கு அமைய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கிறார். அப்படி யோக நிலையை பெற்றவர்கள் யார் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் இங்கே காட்டுகின்றார். சிவ தாண்டவம் ஆடுகின்ற நிலையில் அதனை கண்டு களித்து நின்ற முனிவர்களையும் காட்டி, ஞானம் பெற்ற அடியார்களையும் காட்டி, அவர்களை போல தனக்கும் இந்த யோக நிலையிலே அந்த அனுபவத்தை பெறக்கூடிய தன்மை வர வேண்டும், அந்த தன்மை எனக்கு முருகப்பெருமான் தரமாட்டானா என்கின்ற வகையிலே கேட்கின்றார். அப்படி முருகனை சொல்லுகின்ற பொழுது மலையிலே வள்ளியோடு இருக்கின்ற முருகப்பெருமானை காட்டி இந்த கரு இந்த பாடலை நமக்கு அருணகிரிநாதர் தந்திருக்கின்றார். முதல்ல எடுத்த உடனே அம்பாள் பாடுகின்ற அந்த அழகை சொல்றார். சாங்கரி பாடி இட தாளம் இட, இப்படி அம்பாள் தாளமிட இறைவன் நடனமாடுகின்ற இப்படிப்பட்ட தாண்டவம் ஒரு சிறப்பான ஒரு தாண்டவமாக சொல்லப்படுவது ஞான சுக தாண்டவம் அப்படிங்கிறது. அத அருணகிரிநாதர் இங்க சொல்லியிருக்காரு, ஞான சுக தாண்டவம். இந்த ஞான சுக தாண்டவம், ஞான சுந்தர தாண்டவம் அப்படிங்கிறதெல்லாம் அம்மை பாட இறைவன் ஆடுகின்ற அந்த அருமையுடையது. இப்படி அம்மை பாட இறைவன் ஆடுகின்ற இதை அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்திலும் காட்டியிருக்கிறார். பாடும் கௌரி பௌரி கொண்டாட பசுபதி நின்றாடும் என்கின்ற வகையில் அதை கந்தர் அலங்காரத்திலும் சொல்லியிருக்கிறார். திருஞான சம்பந்த பெருமானும் ஒரு தலத்திலே, திருவாய்மூர் என்கின்ற தலத்திலே அம்மை பாட இறைவன் ஆடுகின்ற அந்த காட்சியை நமக்கு வைக்கின்றார். தளிரில வளரென உமை பாட தாளமிட ஓர் கழல் வீசி இறைவன் ஆடுகின்ற அந்த காட்சியை நமக்கு கண்முன் வைக்கின்றான் வைக்கின்றார் ஞானசம்பந்த பெருமான். அப்படி உமை பாடி தாளமிட, இங்கேயும் அந்த கருத்தை தான் அருணகிரிநாத பெருமான் சொல்லி இப்படி அம்மை பாடி ஆடுகின்ற இந்த கூத்து, அப்படி இந்த கூத்தை வந்து எப்படி சொல்கிறார்கள் என்ன, ஞான சுக தாண்டவம், ஞான சுக கூத்து, இது சந்தியா தாண்டவம். அம்மை காண ஆடுகின்ற இந்த தாண்டவத்தை சந்தியா தாண்டவம் அப்படின்னு சொல்றது. மதுரையிலே வெள்ளியம்பலத்திலே இறைவன் ஆடுகின்ற, சோமசுந்தர பெருமான் ஆடுகின்ற இந்த நடனம் வந்து ஞான சுந்தர நடனம், ஞான சுந்தர தாண்டவம். இது வந்து அங்கே நம்ம கால் மாறி ஆடி நிற்கின்ற அந்த தலத்திலே, அந்த இடத்துல, அந்த சந்நிதியில நம்ம போய் நிற்கி நின்றோமானால் மதுரை எம்பதியில் கொஞ்சம் அப்படி மேலே பார்க்கின்ற பொழுது இந்த காட்சியை அப்படி ஓவியமாக அழகாக தீட்டி வைத்திருப்பார்கள். அம்மை அம்பாளானவள் அமர்ந்து காண சுவாமி அங்கே ஆடிக்கொண்டிருப்பார். இந்த கூத்து தான் சுந்தர கூத்து. இப்படிப்பட்ட சுந்தர கூத்து பற்றி திருமந்திரம் ரொம்ப விரிவாக எடுத்து சொல்கிறது. திருமூலர் திருமந்திரத்திலே கூத்து பற்றி ஐந்து தலைப்புகள்ல ரொம்ப அழகா பாடியிருப்பார். சுந்தர கூத்து, பொற்பதி கூத்து, பொற்தில்லை கூத்து, அற்புத கூத்து, சிவானந்த கூத்து, இப்படியெல்லாம் அது பல தலைப்புகளிலே அவர் பாடியிருப்பார். இந்த மாதிரியான இந்த தாண்டவத்தை பற்றி அருணகிரிநாதர் இங்கே ஞான சுக தாண்டவம் ஆடியவர் ஆடிய அவர் வடிவான. ஆக இந்த நடனத்தை கண்டுகளிப்பவர்கள் அதற்குரிய தகுதி பெற்றவர்களாக இருப்பர். ஆக பதஞ்சலி வியாக்கிரபாதர் மாதிரி அதுக்குன்னு தகுதி பெற்றவர்கள். அவர்களை பற்றி சொல்லுகிறவர்கள் அந்த நடனத்தை கண்டு சிவ சிவத்தினுடைய வடிவே பெற்று நின்றவர்கள், சிவரூப நிலை பெற்றவர்கள். அவர் வடிவான சாந்தம் அதீதமுணர் கூந்த கூந்தம சாதியவர். இப்படி சிவரூபத்தை பெற்ற அடியார்கள் ஒரு பக்கம் இருக்க, அடுத்து சாந்த ரூபமாக, அதீத சாந்த ரூபமாக இருந்து அந்த மிகுந்த பக்தி நிலையிலே கூர்ந்தம சாதியவர், அந்த எம்பெருமானுடைய இனமாகவே ஆகிவிட்டவர்கள். அதான் அவர் அழகா அவ்வளவு அழகாக சொல்றார். சிவன் தமர் அவங்க. அப்ப அவ சொல்லுகிற பொழுது தமசாதியவர். தமர் அப்படின்னா நண்பர், எம்பெருமானுக்கு ரொம்ப இணக்க அணுக்கமானவர்கள். அந்த ச தமசாதியவர்களை பற்றி சொல்லுகிற போது அங்கே அவர் எம்பெருமான் இனத்தை தொண்டர் இனத்தகத்தான் என்று நம்ம அப்பர் சொல்வார். மனத்தகத்தான் வாக்கினுள்ளான் வாயார தன்னை பாடும் தொண்டர் இனத்தகத்தான். அப்படிப்பட்ட இன இனம் அதுதான் ஜாதி, இறைவனாகவே இருக்கின்றவர்கள். தாங்களும் அப்படிப்பட்டவர்களும் ஞானமுற, அவர்களுக்கு எப்படி அந்த ஞானம் கிடைத்ததோ அது போல அடியேனும் அந்த ஞானத்தை பெற வேண்டும் என்று விரும்புகிறார் அருணகிரிநாதர். அதை சொல்றார், அடியேனும் இந்த சிவ யோகத்தின் வழி இதை நாம் பெற வேண்டும்ங்கிறார். தூங்கிய பார்வையோடு தாங்கிய வாயுவோடு, இது வந்து ஒரு அருமையான கருத்து. என்னது அப்படின்னு சொன்னா, தூங்கிய பார்வை அப்படிங்கிறது தூங் தூங்குதல் அப்படிங்கிறது தூங்காமல் தூங்குதல் அப்படிங்கிறது அவர்கள் ஜீவன் முக்தர்கள். அந்த ஜீவன் முக்தர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எதையுமே கண்டு கொள்ளாதவர்கள். அதனால இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் வரைக்கும் அவர்கள் தூங்குகின்றவர்கள் போல, விழித்திருப்பவர்கள் தான், ஆனாலும் தூங்குகின்றவர்களை போல. ஆனால் இறையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மிக விழிப்போடு இருப்பவர்கள். நம்மெல்லாம் எப்படின்னா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் விழித்து கொண்டு இருக்கிறோம், இறையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றும் புரியல, நம்ம தூங்கியவர்களை போல இருக்கிறோம். ஆனா இந்த அருளாளர்கள் ஜீவன் முக்தர்கள் எல்லாம் அப்படியே மாற்றி, அதனால அவர்களை சொல்லுகின்ற பொழுது தூங்காமல் தூங்குவர் அப்படின்னு சொல்வார்கள். அப்படி இருக்கின்ற அந்த தன்மை அவர்கள் இந்த உலகை பொறுத்த வரைக்கும் தூங்கி நிற்கின்ற தன்மைங்கிறதுனால தூங்கிய பார்வையோடுங்கிறார். இதை திருமூலர் சொல்லுகின்ற பொழுது, தூங்கி கண்டார் சிவலோகமும் தம்முள்ளே, தூங்கி கண்டார் சிவயோகமும் தம்முள்ளே. சிவலோகம், அடுத்தது சிவயோகம், அடுத்து சொல்றார் தூங்கி கண்டார் சிவபோகமும் தம்முள்ளே. இன்னும் சொல்றார் தூங்கி கண்டார் நிலை சொல்லுவது எவ்வாறே. திருமந்திரத்துல ஒரு பாடல் இது. அப்படிப்பட்ட தன்மையுடையவர்கள் இந்த சாந்த சொரூபமாக இருக்கின்ற இறை ஜாதியை சார்ந்தவர்கள். அப்படி தூங்கிய பார்வையோடு தாங்கிய வாயுவோடு, தாங்கிய வாயு அப்படிங்கிறது என்னன்னா, அந்த யோக நிலையிலே இடகலை பிங்கலைங்கிற இந்த வாய், அந்த வாயுவை உள் நிறுத்தி அங்க சுழுமுனையிலே ஏற்றி நிற்கின்றவர்கள்.
அதை ரொம்ப அருமையாக திருமூலர், அதை திருமூலர் தான் சொல்லுவார். நயனம் இரண்டு நாசி மேல் வைத்திட்டு உயர் எழா வாயுவை உள்ளே நிறுத்தி துயரற நாடியே தூங்க வல்லார்க்கு பயனிது காயம் பயமில்லை தானே. இந்த காயம் அவர்களுக்கு, இந்த காயம்னா உடம்பு, இந்த உடம்பு அவர்களுக்குத்தான் அத்தனை பயனை தருகின்றது. அவர்களுக்கு இந்த உலகை பொறுத்த வரைக்கும் எந்த பயமும் இல்லை. ஆக இந்த யோக பயிற்சியிலே இருப்பவர்கள், இந்த பிராணாயாம பயிற்சியிலே இருப்பவர்களுக்கு எந்த பயமும் இல்லை. அவர்களுக்கு உடம்பு திடகாத்திரமாக இருக்கும், எந்த நோயும் அணுகாது. அவ்வாறு நோய் அணுகாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் யோகத்திலே கொஞ்சம் சிறப்புடையவர்களாக இருக்க வேண்டும், யோக பயிற்சி உடையவர்களாக இருக்க வேண்டும். இது ஒரு புறம் இருக்க, இங்கே இவர் சொல்றார், தாங்கிய வாயுவோடு தோன்றிய ஜோதியோடு. இப்படி அவர்கள் சுழுமுனையிலே ஏற்றி அந்த வாயுவை நிறுத்தி ஆஹ் அங்கே ஒரு ஒரு நிலையாக தாண்டி செல்லுகின்ற பொழுது அங்க புருவ மத்தியிலே ஜோதியை கண்டு நிற்பர். அதைத்தான் சொல்லுகின்றார் இங்க, தோன்றிய ஜோதியோடு சிவ யோகம், சிவத்தோடு யோகித்து ஒன்றித்து நிற்கின்ற நிலை. அப்ப அந்த ஜீ தூண்டிய ஜீவனோட அந்த உயிர் அப்ப அந்த இடத்துல தூண்டப்பட்டு அங்கே ஆஹ் முழுக்க எம்பெருமானோடு இணை இணைகின்ற நிலையில் அந்த சிவானுபவத்தை பெறும். அதை தான் சொல்லுகிறார், தூண்டிய ஜீவனோடு வேண்டிய காலமோடு சோம்பினில் வாழும் வகை. இது ரொம்ப அழகா சொல்றார். ஆஹ் வேண்டிய காலம், எப்ப நான் நினைக்கின்றேனோ அப்பொழுதுங்கிற வகையில வேண்டிய காலம். அங்க சோம்பினில் அப்படின்னு சொன்னா சும்மா இருத்தல் இல்லையா? சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனேன்னு சொல்றாரு கந்தர் அனுபூதியில். அது போல சும்மா இருத்தல் அது ரொம்ப அரிது, அவ்வளவு எளிது கிடையாது. ஆனா இப்படி இந்த சிவ யோகத்திலே நிற்கின்றவர்களுக்கு இந்த இது இந்த அனுபவம் அமையும். சோம்பினில் வாழுகின்ற வகை. இப்படி அவர்கள் அந்த சிவா பேசா அனுபூதி நிலையிலே இருக்கக்கூடிய அந்த வகை, அந்த வகை, அப்படி வாழும் வகை இந்த முருகப்பெருமான் அருள மாட்டானா, வகை அருளாதோ என்று காட்டி அடுத்து மலை மேல் இருக்கின்ற முருகப்பெருமானை சொல்றார். வாங்கு கை யானை என ஈன் குலை வாழை வளர். இந்த வாங்கு கை யானை அப்படிங்கிறது நமக்கு தெரியும், தும்பிக்கை உடைய யானை. சில இடங்களிலே மலையிலே இருக்கின்ற அந்த வாழை தார், அப்ப அது அந்த ஈன், அந்த ஈன் குலை வாழை அப்படின்னு சொன்னா வாழை குலை தள்ளி இருக்குது.
அது அந்த குலை எப்படி இருக்கும்னா அப்படி யானையினுடைய தும்பிக்கை போல அது இருக்குமா. அப்படி அது வளைந்து அங்கே அவ்வளவு பெரிதாக மலை இல்லையா, அந்த மலையில இருக்கின்ற தாறு, அந்த பழத்தாறானது அப்படி இருக்கும், வாழைத்தார். அப்படி வளர்ந்திருக்கின்ற செ செழிப்பான இடம். வான் பொழில் சூழும் வயல் அயலேறி, அங்கே அந்த வான் பொழில், வான்னா இந்த இடத்துல மழை, அந்த மழையினால் செழித்து நிற்கின்ற பொழில்கள் சூழ்ந்த வயல். அந்த வயலிலே அங்கும் எங்கும் சுற்றி திரிகின்ற குரங்குகள். அந்த குரங்குகள் அரின குரங்கு, அந்த அந்த குரங்குகள் பற்றி சொல்றார். அது என்னன்னா, தேன் ஒழுகுகின்ற மாங்கனியை பறித்து கொண்டது. பறித்துட்டு அந்த மாமரத்திலே உட்காந்து சாப்பிடாது. அப்படி சாப்பிட்டா அடுத்த உள்ளவர்கள் விரட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையிலே அந்த மாங்கனியை, தேன் ஒழுகுகின்ற மாங்கனியை பறித்து வேங்கை மரத்துல போய் உட்கார்ந்து சாப்பிடுதான். அதை சொல்றாரு, மாங்கனி தேன் ஒழுக வேங்கையில் மேல் ஏறி மேல் அரிகள் மாந்திய அந்த மாம்பழங்களை எல்லாம் ரொம்ப அருமையாக உண்ணுகின்ற ஆரணிய மலை மீதில் காடு, ஆரண்யம்னா காடு, அந்த காடு நிறைந்த அந்த மலையிலே வள்ளி அம்மை அங்கே திணைப்புணம் காத்து நின்ற தன்மையிலே அந்த மலையிலே இருக்கின்றாள். பூங்கொடி போலும் இடை ஏங்கிட ஆரமணி பூண்பன பாரியன தன பாரம் என்று வள்ளியினுடைய அழகினை சொல்லுகிறார். கொடி போலும் இடையும் ஆரம் அணிந்த மார்புமாக இருக்கின்ற வள்ளிநாச்சியை பூங்குற மாது என்று காட்டுகிறார். அந்த குற மாதினுடன் ஆங்கு உறவாடி முருகப்பெருமான் அங்கு சென்று அந்த வள்ளியினுடன் கூடி குலாவி பேசிக்கொண்டு விளையாடி நிற்கின்ற அந்த தன்மையை சொல்லி, அப்படி இருள் பூம்பொழில், நல்ல இருள்னா ரொம்ப அடர்ந்து இருக்கின்ற மரங்கள், அதனால் வந்த இருள், அந்த பூம்பொழில் மேவி வளர் பெருமாளே என்று காட்டுகிறார். இப்படி மாங்கனி தேன் ஒழுக வேங்கையோடு இருக்கின்ற தலம் வள்ளிமலை என்றும் அந்த கருத்தை காட்டுகிறார்கள். இங்கே வள்ளியோடு குரமாதினா குரமாதாகிய வள்ளியோடு உறவாடி நின்ற தன்மையை சொன்னதனால் இது வள்ளிமலையாக இருக்கலாம் என்ற கருத்தும் வருகின்றது. அந்த வகையிலே பொதுவாக பாடப்பட்ட இந்த பாடலின் வழி நமக்கும் இந்த யோக சித்தம் அமைய வேண்டும், அதற்கு முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற வகையில் இந்த பாடல் அமைந்தது.
சாங்கரி பாடியிட ஓங்கிய ஞான சுக சாங்கரி பாடியிட ஓங்கிய ஞான சுக தாண்டவமாடியவர் வடிவான சாந்தமதீதமுண கூந்தம சாதியவ சாந்தமதீதமுண கூந்தம சாதியவ தாங்களோ ஞானமுற அடியேனோ தாங்களோ ஞானமுற அடியேனோ தூங்கிய பார்வையோடு தாங்கிய வாயுவோடு தூங்கிய பார்வையோடு தாங்கிய வாயுவோடு தோன்றிய ஜோதியோடு சிவயோகம் தூண்டிய சீவனோடு வேண்டிய காலமோடு தூண்டிய சீவனோடு வேண்டிய காலமோடு சோம்பினில் வாழும் வகை அருளாதோ சோம்பினில் வாழும் வகை அருளாதோ வாங்கு கையானையென ஏன் குறை வாழையல வாங்கு கை யானையென ஏன் குறை வாழை வள வான் பொழில் சூழும் வயலையலே மாங்கனி தேனொழுக வேங்கையில் மேல் அரிகள் மாங்கனி தேனொழுக வேங்கையில் மேல் அரிகள் மாந்திய அரணிய மலை மீதில் மாந்திய அரணிய மலை மீதில் பூங்கொடி போலும் இடை ஏங்கிட ஆரமணி பூங்கொடி போலும் இடை ஏங்கிட ஆரமணி பூண்பனவாரியன தனபார.
இந்த பாடல் சிந்தனையோடு இன்றைய thiruppugazh சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் ஒரு பாடல் வழி சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.